அனைவருக்கும் வணக்கம். ஓம் நமச்சிவாயா. இன்னைக்கு நம்ம பார்க்க போற jathagam வந்துகிட்டு இருக்குங்க. மிதுன லக்னம், 2ஆம் இடத்துல ராகு, 3ஆம் இடத்துல சந்திரன், 5ஆம் இடத்துல செவ்வாய், 8ஆம் இடத்துல கேது, 10ஆம் இடத்துல புதன் நீச்சம், குரு ஆட்சி, 11ஆம் இடத்துல சூரியன் உச்சம், சனி நீச்சம், 12ஆம் இடத்துல வந்து சுக்கிரன். இதான் வந்து ஜாதக அமைப்பு. இந்த jathagam வந்து என்கிட்ட கேட்ட கேள்வி என்னன்னா, நான் ஃபர்ஸ்ட் வந்து இவர்கிட்ட எப்போவுமே வந்து நான் சில பலன்களை சொல்லிடுவேன். அதுக்கப்புறம் தான் அவங்கள்ட்ட வந்து நீங்கள் என்ன என்ன காரணத்துக்காண்டி என்னை கான்டாக்ட் பண்ணீங்கன்னு கேட்பேன். அந்த மாதிரி நான் சொன்ன பலன் வந்து பார்த்தீங்கன்னா, புதன் அதிக சுபத்துவம், நீச்சமானா கூட குருவோட தொடர்புல ஆட்சி பெற்ற குருவோட இணைவுல வந்து புதன் நல்ல நிலைமையில இருக்காரு. அதே நேரத்தில் இவர் பார்த்தீங்கன்னா சுக்லபட்சம் ஏகாதசின்னு சொல்லக்கூடிய ஓரளவு பௌர்ணமியை நோக்கி போய்கிட்டு இருந்தா ஒளிபொருந்திய சந்திரனோட அதியோகத்திலையும் புதன் இருக்கிறதுனால சுக்கிரனோட நேரடி தொடர்புல எந்த கிரகமும் இல்லாமல் இருக்கிறதுனால புதன் தான் அதிக சுபத்துவம் அப்படிங்கிற அடிப்படையில் வந்து சாஃப்ட்வேர் துறையில இருக்கிறீங்களாங்க அப்படின்னு கேட்டேன். ஏன்னா கன்னி வீடும் நல்ல நிலைமையில இருக்கிறதுல சாஃப்ட்வேர் துறையில இருக்கிறீங்களான்னு கேட்டேன். ஆமாங்க, நான் சாஃப்ட்வேர் துறையில தான் இருக்கேன். அங்கே வந்து மைக்ரோசாஃப்ட் அப்படிங்கிறது எனக்கு ஒரு கனவு, அதில் வேலை பார்க்கணும்னு இப்போ ஒரு ஆஃபர் வந்திருக்குது. ஆனால் வந்து இழுபறியாகவே இருந்துட்டு இருக்குதுங்க. எங்கள் கம்பெனியில இருந்து வேலை வேண்டான்னு சொன்னோம்னா ஒரு 60 நாள் வந்து நம்ம வேலை பார்த்துட்டு தான் விட முடியும். டக்குன்னு வந்து வேலையை விட முடியாது. அதுக்குள்ளே வந்து அவங்க வந்து அது வந்து அக்செப்ட் பண்ண முடிக்கிறாங்க. அதனால ஒரு இழுபறியாகவே இருக்குது. என்ன பண்ணலாம், வேலையை விட்டுட்டு அங்கே போகலாமா அப்படின்னு கேட்டார். ஜாதக ரீதியாக பார்த்தீங்கன்னா இப்போ நடப்புல செவ்வாய் தசை தான் நடந்துட்டு இருக்குது. இந்த லக்னத்துக்கு வந்து அவர் நல்லது செய்கிறவர் கிடையாது. புதனுடைய லக்னங்களுக்கு செவ்வாய் நல்லது செய்கிறவர் கிடையாது. சூரியன் 11 டிகிரி, சனி 12 டிகிரி, செவ்வாய் 9 டிகிரி. அதாவது கிட்டத்தட்ட சூரியனால எரிச்சல் அடைஞ்ச சனியுடைய பார்வையில செவ்வாய் நெருக்கமான பார்வையில இருக்காரு. என்ன இருந்தாலும் 6க்கு 12ஆம் இடமான 5ல மறைஞ்சி 11ஆம் வீட்டோட தொடர்புல இருக்காரு. அவருடைய 11ஆம் வீட்டை தான் அவர் தொடர்பு கொள்றாரு. இருந்தாலும் பாவத்துவ செவ்வாய் அப்படிங்கிறது நம்ம வந்துடணும். செவ்வாய் தசை வந்து முடியறதுக்கு இன்னும் 2 வருஷம் இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பூரம் 3ஆம் பாதம் கோச்சார ரீதியா நெருக்கத்துல அஷ்டம சனி வேற வந்துகிட்டு இருக்குது. அதனால நான் சொன்னது என்னன்னா, வேலையை விட்டுட்டு அங்கே போகிறதுக்கு வந்து முயற்சி பண்ணாதீங்கங்க. இது வந்து உங்களுக்கு வந்து வாழ்நாள் ஆப்பர்ச்சுனிட்டியெல்லாம் இருக்காது. திரும்ப திரும்ப உங்களுக்கு ஒரு நல்ல இது கிடைக்கும். ஏன்னா உங்க jathagam பார்த்தீங்கன்னா லக்னத்துல வந்து எந்த சுபர்கள் தொடர்பு இல்லாம இருந்தா கூட, லக்னாதிபதி புதன் நீச்சமா இருந்தா கூட நீச்ச பங்கம் அடைஞ்சிருந்தாரு. பௌர்ணமி சந்திரன் அதியோகத்துல நல்ல அருமையான jathagam தாங்க. நல்ல நிலைமையில தான் இருப்பீங்க. அதுவும் நீங்க தேர்ந்தெடுக்கிற ஃபீல்டு வந்து புதன் சம்பந்தப்பட்ட ஃபீல்டு. உங்க ஜாதகத்துல அவர் வந்து சுபத்துவமா இருக்காரு, 10ஆம் வீட்டோட தொடர்புல இருக்காரு. அடுத்தடுத்து வர்ற தசாபுத்திகள், இப்போ செவ்வாய் தசை முடிஞ்சதுக்கு அப்புறம் வர்ற ராகு திசைலாம் அருமையா இருக்கும் உங்களுக்கு. ராகு திசை 2ஆம் இடத்துல இருந்தா குடும்பத்தை கெடுப்பாரு, தனத்தை கெடுப்பாரு, வாக்கை கெடுப்பாருன்னா குருவோட ஆட்சி பெற்ற குருவோட 3 டிகிரி, அதாவது 1 டிகிரி பார்வை, ராகு 24 டிகிரி, குரு 23 டிகிரி. ஆட்சி பெற்ற 1 டிகிரி பார்வையில் குருவோட பார்வையில் உள்ள அந்த ராகு எந்த விதத்திலையும் கெடுக்க மாட்டாரு. அவருக்கு சனி செவ்வாய் இந்த மாதிரி பாவிகளோட தொடர்பு இல்லாம, அமாவாசை சந்திரனோட தொடர்பு இல்லாம நல்ல நிலைமையில இருக்கிறதுனால தனத்தை கொடுப்பாரு, வாக்கு செல்வாக்கு வந்து உயர்த்துவாரு. அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா குடும்பத்தையும் அமைச்சு கொடுப்பாருங்க. இந்த ராகு உங்களுக்கு எல்லா விதத்திலையும் பெனிஃபிட்டை தான் கொடுப்பாரு. 12ஆம் இடத்துல சுக்கிரன் ஆட்சியா பரிபூர்ண சுபத்துவத்தில் 12ஆம் வீடு இருக்கிறதுனால நீங்கள் வந்து அமெரிக்காலெல்லாம் போய் செட்டில் ஆகக்கூடிய வாய்ப்புகள், வெளிநாட்டில் போய் செட்டில் ஆகக்கூடிய வாய்ப்புகள்லாம் உள்ள jathagam தான். இந்த வாய்ப்பு வந்து உங்களுக்கு ஒரு தடவை தான் வருது அப்படின்னு அவசியம் இல்லை. இப்போ கொஞ்சம் நேரம் சரியில்லை, சாதகம் இல்லாத தசாபுத்திகள் நடந்துகிட்டு இருக்குது. கோச்சார ரீதியாகவும் அஷ்டம சனி வரப்போகுது. அதனால வேலையை விட்டுட்டு போய் ட்ரை பண்ணாதீங்க, வேலையில இருந்துட்டே முயற்சி பண்ணுங்க. இந்த 2 வருஷத்துல செவ்வாய் திசை முடிஞ்சதுக்கு அப்புறம் ராகு திசையில வந்து உண்மையிலேயே வந்து அருமையா இருக்கக்கூடிய jathagam தாங்க. இதே புதன் துறைகள்ல இந்த சாஃப்ட்வேர் துறையில மிகப்பெரிய உயரத்தை வந்து ராகு திசையில நீங்க அடைவீங்க. வெளிநாட்டிலேயே போய் நீண்ட காலம் வசிக்கக்கூடிய ஒரு நல்ல jathagam அப்படின்னு சொல்லி இந்த பையனை வந்து அனுப்பி வச்சேன். இதே மாதிரி ஒரு நல்ல ஜாதகத்தோட வந்து நான் உங்களை மீட் பண்றேங்க. ஓம் நமச்சிவாயா.